வயசு பொண்ணு வலது பக்கம் கொண்ட வளையா வயசு பொண்ணு வலது பக்கம் கொண்ட
ஏழு ஒரு ஏழு சரிடா.
வலது பக்கம் கொண்டு வலது பக்கம் கொண்ட கொண்டு வாரேன் ஐயா வள்ளிக்கண்ணு, உனக்கு கஞ்சி கொண்டு வாரேன் ஐயா வள்ளிக்கண்ணு. ஆத்தங்கர ஓரத்தில ஆத்தங்கர ஓரத்தில ஐயா அதிகாலும் நேரத்தில ஆசையுடன் நான் வருவேன் வள்ளிக்கண்ணு, உனக்கு கஞ்சி கொண்டு வாரேன் ஐயா வள்ளிக்கண்ணு. ஓ சாமி, ஓ சாமி,
டேய் டேய், எங்க மூத்திரம் மேல பாரு, டேய்.
டேய், யாரு நீ? எவரு இங்க வந்து இந்த பொது இடத்துல வந்து மூத்திரம் பேரு?
யா சாமிங்க மூத்திரம் பெய்யாத வாயில போய்வாங்க.
ஏய், அங்க மூத்திரம் பேசுனா உங்க அம்மால போலீஸ் புடிச்சு விடுவாங்க.
சாமி நல்லா இருக்குது சாமி, நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. ஓ பாய போட்ட பசு வாயில பாப்பா என் மூத்திரத்தையும் போலீஸ் பிடிச்சி போதுதான்.
மூத்திரத்தை போட்டா போலீஸ் புடிச்சு பாத்தியா?
நீதான் சொன்ன, நீதான் சொன்ன.
போலீஸ்காரர் காட்ட கட்டாங்க.
ஏடா போய்,
ஆகா
அவன் போலீஸ்காரன் மூத்திரத்தை புடிச்சு போய் என்ன பண்ணுவான் தெரியுமா?
நீ தான் சொன்ன. என்ன பண்ணுவான்?
உள்ள தண்ணியில லாக்காப்புல குத்து குத்துன்னு குத்துவான்.
இல்ல
என் மூத்திரத்துல கப்பல குத்துது.
ஏய், உன் மொத்தத்துல ஆள.
ஆள.
போ கவுண்டரு, ஆ என்னை பார்த்தா தெரியல சாமி.
ஆ, என்னை பார்த்து உன்னை பார்த்தா நெஞ்சு மெருகாத.
ஆ
உன்னை பார்த்தா எனக்கு பொம்பளை போல தான் தெரியுது,
ஆ, யாரு?
ஆ கவுண்டரு, நல்லா என்ன ஊத்து பாரு.
வேற என்ன தெரியுது? ஆ, ஆனா சூப்பரா தான் இருக்குது.
அங்க உத்து பாருடா, அங்க உத்து பாரு யாருன்னு.
ஆ, உத்து பார்த்தா எனக்கு மனசு கெட்டுவிடும்.
ஏன் நல்லா தோய் சூப்பராவன் அவன் பொண்டாட்டி நான் அந்த சாமி வலிக்கண்ணு.
ஆ, யாரா பண்ணுவா? ஜாதியில பண்றான், எப்படி பண்றான்?
அங்க வேற வச்சுருக்க.
ஆ,
பொண்டாட்டி கூட இல்ல, எம்மா அழகா இருக்குது பாரு.
என் பொண்டாட்டி எங்க வீட்டுக்காரன் டான்ஸ் கூட நல்ல புள்ளைய பெற்று கொடுப்பாடா கடவுளுக்கு போட்ட பையன்.
ஏரா பாரு என் பொண்டாட்டி. எல்லாம் என் பொண்டாட்டி நாங்கிறா. அவ எப்படிங்கிற அந்த கோணங்களை போடுங்கிறது எப்படாக்குது இந்த சோய சுத்தம் இந்த அளவு போடுவேன். என் வீட்டுக்காரி கிடந்து இந்த இப்ப பார்த்துருந்தா பாரு நல்லா போச்சு.
கவுண்டரு, என்னை விட எங்க அக்கா ஒருத்தி ஜோய ராஜமகரா, அவ சூப்பரா இருப்பா.
ஆ, அது என் தம்பிக்காரன் வச்சுக்கிறேன்றான்.
யாரு எல்துரோடா?
என் முருக, என் முருக வச்சுக்கிறான் சொல்லு.
ஓ கவுண்டரு, அப்படி இருந்தா எங்க கணவர் பத்து பண்ணி ஓடி இருந்து வையா போனாரு.
ஆ ஆ ஆ,
அவர் ஆள் எப்படி இருப்பாரு எதுன்னு தெரியுமா உனக்கு?
ஐயோ ஐயோ, இப்படித்தான் போனா எனக்கு என்னவா?
அவர் ஆள் அடையாளம் தெரியுமா? அவர் ஆட்டுக்கார பொம்மை போல
ஆனா உனக்கு தெரியாது.
அத்தை மகன் தானுங்க. அவர் அத்தை மகன் தானுங்க, எங்க வித்து தீர்ந்தாருங்க. ஓ கவுண்டரே, அவர் ஆட்டுக்கடை பொம்மை போல மீச வச்சுக்கிட்டு கண்ணன் கருத்துரு இருப்பாரு. எப்படி தெரியுமா? அவர் கண்ணு உள்ள தானுங்க அவர் தானுங்க, அத்தை மகன் தானுங்க. அவர் கொத்தி நாம தானுங்க, எங்க வித்து தீர்ந்தாருங்க. ஓ கவுண்டரே,
ஏம்மா, இந்த ஜோய ஒரு உப்ரா உன் பொண்டாட்டி நீ
ஆமா.
உங்க வீட்டுக்காரர் வந்தார், நான் பார்த்தனே. நான் தான் பார்த்தேன். நீ சொன்னாலே வந்தா நல்லா இருந்துச்சு.
அவன் மூஞ்சில என் மூத்த தூக்கி.
இந்த பக்கம் தான் ஏம்மா, இந்த பக்கம் தான் போனா அந்த பாறை மேல ஏறி போய் பாரு. கருவிடி புறா தான் தான் ஓடினான். பன்னிக்குட்டி புறா பன்னி குட்டிடா.
தண்ணி இல்லடா தேவடியா பையா.
ஓ சாமி, இங்க வா.
ஆ இவரே போய் வச்சுக்கோ.
இல்ல இங்க வா, இங்க வா சாமி. இந்த ஊர் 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 ஊரா பிள்ளைகாசம் இருக்குது. பப்புனு பையன் யாரு? நம்ம முருங்கை மகன் முன்னூறு மகன் தேவையா பையன் தெரியுமா? கவுன் சாமி.
ஆமா, என்னப்பா?
சாமி, நாங்க ஜோய சாதி பன்னிக்கறி வித்து தான் சாமி நாங்க பாய் பேசுவோம்.
ஆ தெரியும் தெரியும் சொல்லு.
ஒரு தீபாவளிக்கு பத்து கிலோ பன்னிக்கறி வாங்கிட்டு துட்டு கொடுக்கலையா?
ஆ
அந்த கண்டவனுக்கு போது வாங்கிட்டு துட்டு வாங்கிறான்னு போனாரு எங்க வீட்டுக்காரு.
ஒரு நாளைக்கு நீ போய் வரத்தானே முருங்கங்கிட்ட
யாரு? ஆ அவன் பன்னிக்கறி துண்ணூறு போனா, என் பீ துண்ணூறு போனா, அவன் துட்டு கொடுத்தா கொடுக்கல. தேவடியாளுக்கு போன பையன்.
சொல்ற தேவடியாளுக்கு போனோம், எப்படியா பட்ட தேவடியாளுக்கு போனோம்லாம் இருப்பான்னு தெரியல.
ஆ கண்டவனுக்கு பையன்.
ஏமா அந்த வட்டப்பாறை மலை கிராம நாலாவது ஏறி பார்க்க சொல் பட்டுன்னு தொடர்பு கட்டு.
பாருமா பாருமா ஏறு.
ஓ மச்சான் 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 மச்சான், நீ எங்கயா பொறுக்கிற மச்சான்? நான் உனக்கு கைஞ்சி கொண்டாந்துக்கிறேன். அதுல பாரு ஆடுது. ஐயோ மச்சான்,
அது நம்ம வலிக்கண்ணு.
எங்க அம்மா கிட்ட வரைக்கும் போறான் பத்தியா?
ஏய் வாடா, ஏய் வலிக்கண்ணு
யோ மச்சான், நான் தான் என் வள்ளிக்கண்ணு வந்துக்கிறேன். பன்னிக்குட்டி எங்கயா போச்சு?
பள்ளிக்கு
ஏய் மைக்கில்
யோ வாயா.
மேல் மேல்
யோ மச்சான், ஐயோ யோ மச்சான், யோ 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 குடியா.
வலிக்கண்ணு. ஏய் அது தேவடா பண்ண
யோ மச்சான், பாருப்பா.
தேவடா பண்ண.
ஏய்,
நான் எப்ப வாசம்னா உங்க அம்மாலா மாநாட்டுக்கு வந்து
நீ வாயில கூட பார்க்க மாட்டேன். இனிமேட்டு உன் பொண்டாட்டி பிடிச்சிங்கன்னா நான் அடிப்பேன்.
என்ன கேட்கறதுல தேவையா பண்ணுன்றான் பத்தியா?
பொண்டாட்டி பிடிச்சிங்கன்னா நான் அடிப்பேன். வாயில் என்ன பண்ணுறா?
அம்மா நாளாச்சு ஒரு ஆம்பளையா பண்ணி ஓட்டி மேசிங்கிறான் தேவடா பொண்ணு.
சாணத்துல போய் அவனுக்கு எவன மூத்தத்தை ஊத்தி வச்சா
உங்க அப்பா பிளாஸ் உங்க அப்பா பிளாஸ்டரிங், உங்க அம்மா மேஸ்திரி, உங்க அம்மால டேய் டாபர் தேவடா பொண்ணு.
வாய் மொத்த எத்துக்கு அடி போய் எங்க அப்பா அம்மா வரைக்கும் போனீங்கன்னா. யோ மச்சான், பன்னிக்குட்டி எங்க பாக்கலப்பா.
அடிங்க அம்மா அடிங்க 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 அம்மா பிளாஸ்டிக்
யோ மச்சான், ஐயோ ஐயோ,
கப்ப அடிக்குது.
இந்த ஜாதியில பிறந்து மானம் போதுடா.
தேவடா பொண்ணு. நான் அம்மா நாச்சி வர சொல்றேன்.
குடிச்சு பையன் அக்கா தங்கச்சின்னு பாக்குறானா, அம்மானு பாக்குறானா, இப்படி போத்து நடு ரோட்ல பரட்டுறானே.
பத்து பொண்ணு டேய் பத்து பண்ணி ஓட்டி போனேன்டியா.
நீ தான்
என்னன்றான் பாருடா.
சாண குத்துக்கு அந்த பணம் வைக்கிறதுக்கு என் முன்னாடி தொடர்ந்து எடுத்து அடிக்கிறாடா.
ஏய் வலிக்கண்ணா
யோ மச்சான், பன்னிக்குட்டி எங்கயா?
வலிக்கண்ணா வலிக்கண்ணா பத்து
யாரு அவனுக்கு சாராயத்தை ஊத்துனது? உனக்கு துட்டு இல்லையா?
பத்து பண்ணி விட்டு ஓட்டி வந்து போனா பத்து குட்டியில ஒரு குட்டி ஊருக்கு அவனுக்கு தேவடா புலங்கிறாங்க உள்ளூர் மாவட்டம்.
ஆ ஆமா.
அவன் ஓட்டி போய் சாராயத்தை வாங்கி வந்து புல்லா ஊற்றிட்டாங்க.
யோ மீதி பன்னிக்குட்டிலாம் எங்கயா?
அது அங்க எங்கடா செடி உள்ள மேய்ஞ்சு கிடக்குண்டிய பொண்ணா வலிக்கண்ணா.
ஓ யோ ஓ
அடி பாயா பொழுது அம்மா போய்க்குது.
அந்தி சாய போதியா?
அடி பாய
ஐயோ ஐயோ ஐயோ, அட பாவி!
தேவடா பண்ண அடி நவுத்தி பாரு. என்ன மாதிரி யார் அடிப்பா என் பொண்டாட்டி?
டேய் யாராவா? டேய் டேய் அட யாராச்சா? உன்ன மாரி ஊருக்கு நாலு பேர் தானே சரியா தர பாருங்க.
என் பொண்டாட்டி அடிச்சு நவுத்தி விட்டு பாரு.
நான் சரியான அடியாச்சே.
அடிச்சு அடி நீ போய் ஓடு ஓடு அடிச்சு கிடக்குறா பாரு.
டேய் டேய் யாராவா? வயசு சின்ன பசங்க கூட காரி மீது பொம்னாட்டி அடி வாங்கின தேவையா பையன் கம்னாட்டி நீ.
என்ன என்ன அரே சாமி
ஆ
ஹை அம்மாடி ஆத்தாடி,
தேவடா பண்ண
என் வீட்டுக்காரர் எத்தூர் வெங்கடேஷ், அவன் ஒண்ணுத்துக்கு உதவாத சுத்த பொட்டலக்கா.
நான் போட்டலக்கா நீ
அவன் என்னன்னு கேட்டாக்கா, இந்த கீப்பத்தர சீமையில நடு ரோட்ல என்ன தூக்கி போட்டு நக்கறாண்டி.
தேவடா பண்ண அவன் எங்க ஆச்சுங்க ஒரு ஆள் அதுக்கேற்ற மாதிரி ஆச்சு கிடக்குறான். தேவடா பண்ண மேல ஆச்சுங்க இப்படி நாலு மணிக்கு உதவுதா இல்லையா?
ஒண்ணுத்துக்கு உதவாத போட்டோம்.
அது
அவன் என்ன வச்சா ஏது வச்சா?
எங்கடி வச்சா?
அட கண்டவனுக்கு பண்ண பையா,
எங்க வச்சா? அடி எங்கடி வச்சா? அடிச்சு நவுத்தி விடுவோம் பாரு நீங்க.
அவனுக்கு கேமத்தோட சீமையில நல்லா கோழிக்கறி பீ துண்டுறாம துண்டு விட்டு அவன் ஆட்ட கொட்டா பின்னாடி பேசுறான். ஆனா பாவி, நீ போய் படுக்க, உனக்கு பொல்லாத நோவு வரும். ஆனா உன் ஏண்டா உனக்கு கஞ்சி வரல இப்படி ஆயுரு? உனக்கு வீட்டு வேலை செய்ய வேணாமா? செய்ய வேணாமா?
ஓய்
நான் மாட்டு சாணி வார வேணாமா? நாட்ட மண்டத்துல ஓட்ட வேணாமா? நான் தான் சொல்றேன், நீ தான் சொல்ற. அட பாவி, ஆனா நீ போய் படுக்க, உனக்கு பொல்லாத நோவு வரும், உங்க ஆளுக்கு கெட்ட முளைக்கும்.
எப்படியா பண்ண?
கஞ்சி கொண்டாந்து இப்படி அடிக்கிறியே.
ஏங்க கோயில் அம்மா மோசம் கோயில் அம்மா
உக்கா தங்கச்சிக்கு ரெண்டு பேரும் சவுத்தியா இருக்கும். தின்னமார குத்து கலாட்ட வாயாத ஆண்டாங்கிட்ட இல்லாத தமட்டி ஆட்ட தின்னமார உக்காந்துக்கிறாங்க. உங்க வாத்தாக்காரி எப்படிக்கிறா?
அது எப்படியா பண்ண?
மூணு ஊரை பஞ்சமே இருக்கிறா.
ஏய்
எந்த சக்காலத்துமே செய்யறா? நான் மாட்டு சாணி வாரவனா, வீட்டு வேலை செய்வனா?
எப்படியா பண்ண? போய் கோயில் அம்மா
சம்மதம் என்ன வச்சுக்கோ,
மோளத்துனா அடிச்சு போடுவேன். அவன் என்ன பண்ணுங்கிறான்? நீ மோளத்துங்கிறான்.
சம்மதம் என்ன வச்சுக்கோ, இல்ல சத்தியமா தாலி வாங்கிக்கோ.
ஏய் மோளத்துனா மோளத்துல இருந்தாரு.
போடா.
அவன் அடிப்பாடா? பத்து கிலோ பன்னிக்கறி வாங்கி துணிக்கிறான். முன்கூட்டி
ஏய், அடி சம்மதம் என்ன வச்சுக்க?
ஏய் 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 ஏய், டைம் நாடி ஆகுதா?
மதியானம் அஞ்சு சாயுது.
அந்தி சாய நேரம் ஆச்சு. அடி பாரு, வா கஞ்சி தான் எடுத்துட்டு வந்தா. அடி கூடு வர என்ன இடமா?
அட பாவி, அட பாவி, ஏந்திரா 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 ஏந்திரா. அட பாவி, நான் என்ன குறை சொல்லுவேன்?
அஞ்சு வயசு விட்டு பாரு தேவடா பண்ண.
அடுத்த ஆமா.
நான் யாரு?
ஏய், உன் பொண்டாட்டி அடிக்கல தரமானவன்
ஜெர்மானம் அடிச்சு நவுத்தி விட்டு பாரு தேவடா பண்ண.
நானுங்கிறேன்.
அவங்க அப்பா வந்தா கூட அவனுக்கு உதவியும்.
ஆமா, யாரு வந்தாலும் இல்லையோ.
ஆ ஆ அடிச்சு நவுத்தி விட்டு பாரு.
உன் கூழு வரணும் அழுகுறானே உன் கவுண்டரு, நீ என்ன வேணா கூட வாழலாமா?
ஏய்
நீ சம்மதமா என்ன வச்சுக்கோ.
ஓ கவுண்டரே, இந்த சாண கொஞ்சம் கவுத்து கட்டி நிமிந்தால குத்துது, குஞ்சால குக்குது. அந்த தனகாசன் போட்டுக்கிறான் பாரு, உன் சோப்பு விற்கிற சாண கொஞ்சம் பையன்.
வாடாண்டியா. ஆ பொண்ணா வள்ளிக்கண்ணே. ஆ குடும்பம் கெட்டு பண்ணிட்டியா?
அவன் மேல ஆளுகிட்ட கூட போய் வாயலாம்.
ஏன்னா குடும்பம் கெட்டு பண்ணிட்டியா? வாடியா வாடி, குடும்பம் கெட்டு பண்ணிட்டியா?
இத்த எத்து போயா உங்க உக்கா தங்கச்சியில் கைத்துல கட்டி
குடும்பம் பண்ணுடா, எங்கடா போய் குடும்பம் பண்றது? சுபோதயம் சுபோதயம். இந்த நல்ல தருணத்திலே திருவண்ணாமலை மாவட்டம் கலசபாக்கம் வட்டம் இன்னும் கீழ்ப்புத்திரை கிராமத்திலே ஆசிரியராக விளங்கக்கூடிய குமார் ஆசிரியர், இன்னும் குமார் ஆசிரியர் அவர்கள் நம்முடைய அன்னை அபிராமி நாடக மன்றத்தை பாராட்டி ரூபாய் நூத்தி ஒன்று வாருவீங்களா?
ஆமா. ஆ
அண்ணா குடும்பம் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வத்தை பெற்று பரந்த மனத்தை அளிக்குமாறு எல்லாம் அல்ல ஆதிசக்தியாக விளங்கக்கூடிய அன்னை அபிராமியை வேண்டிக் கொள்கிறோம். சுபோதயம்.
ஆ வலிக்கண்ணா.
ஏ பொண்ணா, தாலி அவுத்து போட்டு போட்டியா? இந்த தாலி போடுறதுக்கு எனக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சீங்கயா? உன் மேல எங்க அக்கா தங்கச்சி கழுத்துல போட்டு வாங்கிட்டியா?
உங்க அக்கா தங்கச்சி கழுத்துல போடு. தங்க ஒத்தி குத்துக்கிறேன், பக்கத்துல ஒத்தி குத்துக்கிறேன்.
அப்பா வாடி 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 வாடி, பாலத்தெல்லாம் வந்து கேவலமா பேசிட்டு வாடி போனா.
தோட்டா என்கிட்ட இருக்கிறாங்க போட்டு. என் காலில் வெளியே தானே தாலி கட்டிக்கிறேன்.
காலைல விழுந்து வாடி வாடி வாடி, ஒண்ணும் பண்ண மாட்டேன் போறேன்.
அண்ணா
என் காலில் வி
ஆ கவுண்டரா கவுண்டரோ, யாருன்னா பாக்குறாங்களா பாரு கவுண்டரா.
அங்க அங்க யாரும் பார்க்கல.
ஆ போனா ஆம்பளை காலில் விழுந்து
நீ வீரே அவனா புடிச்சு போறான்.
மானம் கட்டு போனா. ஆ ஆ
யாரா பொம்பளாட்டி காலைல இருக்கிற கம்னாட்டியா?
எவனா பார்த்துட்டு இருக்கிறான் வந்து இந்த யாருக்கு போனா இருந்தாலும் வள்ளிக்கண்ணு, இதுவரை நம்முடைய திருவிளையாடல் அனைத்தும் இந்த பாமர மக்களுக்கு ஆதி நாளிலே எப்படி இருந்தார்கள் என்பதற்காக சிறிய ஒரு விளையாட்டு இருந்தாலும் மாயாபுரி பட்டணம் சென்று சுபாஜியம் சுபாஜியம் இன்னும் திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பத்தூர் கிராமத்திலே வேறு புகழோடு வாழ்ந்து வந்த ராமலிங்கம், இன்னும் நெல் வியாபாரம் செய்யக்கூடிய ராமலிங்கம் என்று சொல்லக்கூடிய மெய்யன்பர் நம்முடைய அன்னை அபிராமி நாடகமன்றத்தை பாராட்டி ரூபாய் நூத்தி ஒன்று வாரி அண்ணா நீண்ட ஆயிரம் நடந்த செல்வத்தை பெற்று பரந்த மனத்தை அளிக்குமாறு எல்லாம் அல்ல அன்னை அபிராமி அம்மனை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆமா. ஆ ஆமா. ஆ
சுபோதயம்.
சுபோதயம்.
இதுவரை நம்முடைய திருவிளையாடல்கள் ஆதி நாளையிலே இப்படித்தான் இருந்திருப்பார்கள் என்று ஒரு விளையாட்டு விளையாடினோம். முடிந்து விட்டது.
ஆ
மாயாபுரி பட்டணம் செல்ல வேண்டும்.
அப்படிதான் சோம்பேறி.
வாயுமூனோ
ஒரு சோறு தண்ணி போடலையோ.
அது ஒரு கஞ்சி தண்ணி போடாதீங்க. மாயாபுரி பட்டணம் வந்துவிட்டோம்.
ஆ
அங்க இருந்த அரக்கர்களை கண்டு அன்னவருடைய மம்மதை அடக்கி அன்னவரை குலத்தையே கருவறுக்க வேண்டும்.
ஆ அப்படியே ஆகட்டும்.
அந்த கண்டன் கார்கோடிகள் இரண்டு அரக்கர்களால் இந்த அரக்கர் வம்சமே கருவறுக்க போகிறது. இருந்தாலும் மாயாபுரி பட்டணம் சென்று அங்கே காவலர்கள் இருப்பார்கள். அன்னவர் இடத்திலே நம்முடைய தொழில்களை சொல்ல வேண்டும். புறப்பட போகலாம்.
மகாராஜா மகாராஜா, நம்ம நாட்டை தேடி யாரோ சோழனா வந்து அப்படியே அசிங்க அசிங்கமா பேசுறான், கேவலமா பேசுறான், சோறு போடலன்றான், சோம்பேறி விடுன்றான்.
ம் ம் என்ன அசிங்கமா பேசுறான்? ஆ அப்படியா?
ஆ அவன் வந்து ஏடா கூடமா பேசுகிறான்.
ஆ என்ன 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 எதுக்கு வந்துக்கிறான் அவன்?
அவன் வந்து மோடி வைப்பானா, வச்சானா பிச்சைக்காரன் போனான், தண்ணி மேல நடப்பானா, தண்ணி மேல நடப்பானா.
மோடி மோடி ஆனா அப்படி வந்தவன்
மகாராஜா தகரா மாதிரி மனேதான்
ஏய்
அரே அரே சாமி,
ஏய், முதலிலே என்னுடைய மாயாவதி கோட்டையிலே நுழைந்தது குற்றம்.
அரே சாமி,
நாட்டிலே நாட்டு மக்களை பற்றி ஏளனமாக பேசியது இரண்டாவது குற்றம். எதுக்கு வந்த?
இது யாருது?
எதுக்கு வந்த?
எங்க மகாராஜா
எதுக்கு வந்த?
ஓ கும்பூர் மயிராசா.
ஆ ஆ ஆ பொண்ணே வலிக்கண்ணே இவர் தான்.
ஆ
ஏ ஜோயா, நாட்டிலே புகுந்தாய்,
அரே சாமி,
ஆ
எதுக்காக வந்த?
அரே சாமி, நான் வித்தக்காரருக்கு பார்க்கலாம் ஓட்டு பார்த்து வந்தது.
நாங்க கேட்டோம்.
வயிற்று பைப்பு வந்தியா?
அதே ஆ ஆ வலிக்கண்ணே, மகாராஜா நம்ம பேச்சு பூச்சிக்கிச்சு.
ஆ ஆமா சாமி,
ஏய், பிச்சை போட்டாங்களா?
ஆ சாமி, அப்படின்னா நீங்க நினைக்கிற மாதிரி நாங்க
அரே சாமி, யாரும் போட மாட்டேங்குது.
போட மாட்டார்கள்.
பிச்சை எடுக்க வரல.
ஏன் தெரியுமா?
ஆ
ஏய், என்னுடைய அரச கட்டளை, பிச்சை என்று யார் கேட்டாலும் போட மாட்டார்கள். அதனால் நாட்டை பற்றி கேவலமாக பேசிவிட்டாய்.
ஆமா ரசா, நாங்க பிச்சை எடுக்கிறதுக்கு வரல.
உனக்கு என்னென்ன வித்தை தெரியும்?
அரே சாமி, கூடு விட்டு கூடு வாழ்வோம், மோடி வைப்போம், மோடி எடுப்போம்.
என்ன வித்தை தெரியும்? ஆ ஆ
அரே சாமி, என் பொண்டாட்டி தான்.
ஆ அந்த மாதிரி வைப்போம், நாங்க எடுப்போம் சாமி.
அரே சாமி,
நான் கூட எடுப்பேன்.
ஆ நீங்களாம் முடியாது உங்களால.
அரே சாமி, அரே சாமி, ஆ வலிக்கண்ணே, அது கோபத்து.
வராண்டியது.
ஆ ஆ சாமி, என் பொண்டாட்டி தண்ணி நடப்பா சாமி.
சரி, அதை விடு. தண்ணி மேல நடப்பாரா?
ஆ சாமி.
அடாடாடாடா, அதுக்கு பாரு அந்த ஏரியில அந்த தண்ணி ஃபுல்லா அதுல போய் நடப்பான்.
ஆ அரே சாமி, என் பொண்டாட்டி தண்ணி மேல நடக்குது, நீ பாக்கலையா?
பார்க்கலடா.
இப்ப பாரு சாமி, என் பொண்டாட்டி எப்படி நடக்குது.
சரி நடக்கவே.
ஆ அரே சாமி, பலே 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 பலே.
ஏன்னா தண்ணியில் அமுந்துருவாடாவா? அவங்க பேருக்கு
ஆ வள்ளிக்கண்ணா.
வா சாமி.
அரே அந்த சாமி நம்ம மேல இருந்து தண்ணி மேல நடந்துவா.
வா சாமி, வா வா ஜக்கம்மா வா வா
அரே சாமி,
என்ன நான் தண்ணி மேல நடக்கிறதா?
நம்ம பொண்டாட்டி பாத்தியா? ஆ தண்ணி மேல அதே சாமி, உங்களை போய் சொன்னா பரவாயில்ல, இது நம்ம சாமி.
ஆ சாமி, தண்ணி தான் இது, தண்ணி மேல தானே இருந்துச்சு.
தண்ணி தான். ஏய் அறிவாளிடா நீங்க.
ஆ அரே சாமி, இதுதான் சாமி, இதுதான் சாமி, அது மாதிரி தானே சாமி வந்துச்சு.
பரவாயில்லையே பரவாயில்லையே. தண்ணி தண்ணி தான். இல்லை ரைட்டுடா ரைட்டு.
ஆ அரே சாமி, கவுர் மேல நடப்பா சாமி.
என்ன பத்தியா? கவுரு மேல நடப்பாளா?
ஆ அரே சாமி, தப்பா என் பொண்டாட்டி எப்படி கவுர் மேல நடந்து பாரு.
அது போல கவுரு அது மேல நடப்பான்.
அரே பொண்ணா வலிக்கண்ணே, மகாராஜா எதுவுமே நம்ப மாட்டேங்குது.
ஆ சாமி. ஆ
இந்த கவுர் மேல நடந்து வாப்புல.
ஆ சாமி, நல்லா பாத்துக்க சாமி.
ஆ
எனக்கு
அரே சாமி, பாத்தியா நம்ம பொண்டாட்டி கவுர் மேல நடக்குது.
டேய் தண்ணி மேல நடக்கிறா, கவுரு மேல நடக்கிறா, இப்போ ஆகாயத்துல கூட நடப்பாடாவோ?
ஆ ஆ ஆமா. அரே சாமி, ஆ ஆமா.
ஆள் எரிமாக்கிறடா. சரி அதை விட்டுரு, வித்த காமிப்பேன் அதான் தெரியும்.
அரே சாமி, மோடி வெப்ப எடுப்பு சாமி.
மோடி ஏய் கடுமையாக தவம் செய்து எத்தனை ஆண்டு காலம் கடுமையாக தவம் செய்து பகவதி இடத்திலே பெற்ற வரமடா அந்த மோடி வித்தை.
அரே சாமி, அரே சாமி, அதே
ஆ சாமி, யாருக்கிட்ட வரவாசி பேசிச்சு?
பகவதி கிட்ட
அரே சாமி, பய பகவதியா புது பகவதியா சாமி?
ஆ சாமி, யாருக்கிட்ட வாந்தி எடுத்துச்சு?
பகவதிடி
அங்கே வாந்தி எடுத்துச்சு.
அரே சாமி,
வாந்தி.
அரே சாமி,
ஏய் வரவானு சொல்ற வாந்தி.
அதே சாமி, நம்மளுதான்
அதே அதே சொல்லுது. சாமி, அந்த பையன் பக்கத்து வாங்கிச்சா, புது பகவதி கிட்ட வாங்கிச்சா?
பய பகவதி.
வலிக்கண்ணே மோசம் கொடுக்குது.
அட சாமி, அதெல்லாம் பாசம் போச்சு.
ஏன்?
காதுல வருவாரு.
ஏய் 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 அதான் கேட்க முடியல.
ஆ சாமி, நம்ம புது பகவதி கிட்ட வாங்கிக்கிறோம்.
நாங்கள் வைக்கக்கூடிய மோடியை உன்னால் எடுக்க முடியுமா?
அரே சாமி, வெய் சாமி, வெய் சாமி, நான் எடுக்கிறேன்
எடுக்க முடியுமா?
அவங்க அம்மா வச்சாலும் எடுப்பு சாமி.
சாமி.
கோத்தால எடுக்கல என்ன பண்றது?
ஆ எடு, அப்படி எடுத்துட்டா என்ன பண்றது சாமி?
அரே வள்ளிக்கண்ணே எடுக்கிறா
ஏய் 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 எடுத்துட்டா என் முகலை நீ வைத்து போய் தானே வந்த.
ஆ
பிச்சை காசு கொடுக்குற வாங்கிட்டு ஓடி போயிடு.
அது வேணாம் சாமி.
அப்படி ஒரு வேளை அந்த மோடி எடுத்துட்டா சாமி?
பிச்சை நீங்க எடுத்துட்டீங்கன்னா பிச்சை காசு வாங்கிட்டு போயிடு.
ஆ சாமி, அத பக்கத்துல இருக்கிறது யாரு சாமி?
அரே சாமி, அது வேணாம்.
அது
என் தம்பி கார் கூட சிங்கம்.
ஆ
ஓ, துணி மகாராஜா.
இல்ல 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 அவ பாச ஏய் இங்க வாங்க.
அரே சாமி,
நாங்கள் வைக்கக்கூடிய மோடி உன்னால் நெருங்க முடியாது. ஏய் தம்பி கார் கூட.
அப்படி ஒரு வேளை ஓ சாமி,
அரே சாமி, அரே சாமி, மோடி வைப்பியா?
ஆ சாமி, இந்த
ஆமா.
அரே சாமி,
மூஞ்சி உனக்கு யாரு படுத்துது?
அண்ணன் வாங்குற வச்சா
ஆ ஏய்
ஓ சாமி, அப்படி நீ மோடி எடுத்துட்டா நான் உனக்கு பாவாடி துவைச்சு கொடுக்கணும்.
அண்ணன் வாங்குற. அரே சாமி, அரே அரே சாமி, இந்த மீசை யாரு கொடுத்தது?
ஏய்
அரே சாமி, அண்ணன் வாங்குற.
ஏய் ஜோயா, மோடி எடுக்க தயாரா?
ஏய் வாயங்கல்ல உனக்கு முதல் வை வாயங்கல்ல மண் மண்ணு குடு, மண்ணு குடு. நான் கொடுக்குறேன். நான் நிக்கிறேன்.
ஆ தட்டே தர்றா, தட்டு தட்டு வேற ஓட்டாங்க தட்டே.
பத்திரப்பாக்கு பத்திரப்பாக்கு சேகர் இதோ பின்னால வை. ஓ பங்காளியா, இதோ பின்னால வை. நவுத்து நவுத்து நவுத்து, கேமரா நவுத்து, கேமரா கரெக்டாக வாய்க்கிற மனுஷரு, வாய்க்கிற மனுஷரு. முன்ன வைடா, எங்கடா அங்க எதுவும் போற? முன்ன வைடா, முன்ன வைடா.
ஏய் ஏய், ஓகாவதம் கொண்ட வந்த ஜோயே. ஏய், கொண்ட வந்த ஜோயே அகலே போவோம். எங்க போனாலும் இருந்து. ஏ கோயா, ஆட மூடனே மோடியை எடுப்பான். ஆட மூடனே மோடியை எடுப்பான். ஆட மூடனே மோடியை. ஏய் ஏய் கோயா, ஏய் மோடியை வச்சிட்டான். ஏவல் பகவதி குட்டியாத்தா எல்லாம் ஏவல் விட்டுக்கிறேன். முடிஞ்சா எடுத்து காமிடா பாப்போம்.
ஏம்பா வந்து ஏய், ஏத்து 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 ஓடி ஏத்து. கீழே வச்சுட்டு போ தட்டு.
ஆ வலிகண்ணே, இந்த மூடர்கள் இருவரும் உயிரில்லா மரத்துக்கு உயிர் கொடுத்து வைத்திருக்கிறார்கள்.
சாமி.
முதல் மோடி, இந்த மோடி எடுக்க வேண்டும் என்றால் நம்முடைய குலதெய்வம் வழங்கக்கூடிய என்னுடைய அன்னை பகவதியை வேண்ட வேண்டும். கோவிந்தா! அம்மா, ஆதியிலே.